virudhunagar அருகே வேனில் கடத்தி வரப்பட்ட இரண்டு புள்ளி ஐந்து டன் ரேஷன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டு வாகன ஓட்டுநர் உட்பட இரண்டு பேர் கைது. குற்றப்புலனாய்வுத்துறை நடவடிக்கை. virudhunagar மாவட்டம் சிவகாசியிலிருந்து விருதுநகருக்கு சிலர் ரேஷன் அரிசி கடத்தி வருவதாக மாவட்ட குடிமை பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைத்தது. அதையடுத்து ஆமத்தூர் அருகே ஆய்வாளர் பிரியா, சார்பு ஆய்வாளர் அசோக், காவலர்கள் ரஞ்சன் குமார், சந்திரன் ஆகியோர் இன்று காலை வாகன சோதனை நடத்தினர். அப்பொழுது சிவகாசியிலிருந்து virudhunagar நோக்கி வந்த மினி வேனை நிறுத்தி சோதனை நடத்திய போது அதில் ரேஷன் அரிசி கடத்தி வந்து தெரிய வந்தது. இது தொடர்பாக வேனில் வந்த virudhunagar அல்லம்பட்டி சீனிவாசன் வயது முப்பத்தி ஒன்று, சங்கரவேல் வயது இருபத்தி ஐந்து ஆகியோரை கைது செய்தனர். மேலும் கடத்தி வரப்பட்ட ஐம்பது மூட்டைகளில் இருந்து இரண்டு புள்ளி ஐந்து டன் ரேஷன் அரிசியையும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட மினி வேனை பறிமுதல் செய்து குடிமை பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்தனர்.
கண்ணாடிலாம் பயங்கரமா இருக்கு.
காலைல பெத்துக்கு போன் அடிச்சேன்.
எப்படி ஃபோன் அடிச்சீங்களா? அடுத்து என்னாச்சு?